வாழ்க்கை என்ற தமிழ்ச் சொல் மிகவும் ஆழமான அர்த்தங்களைக் கொண்டது. இது பிறப்பிலிருந்து இறப்பு வரையிலான ஒரு நபரின் முழு அனுபவத்தையும் குறிக்கிறது. வாழ்க்கையை பல்வேறு கோணங்களில் பார்க்கலாம். பொதுவான அர்த்தம், பிறப்பு, வளர்ச்சி, முதுமை மற்றும் இறப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு இயற்கையான செயல்முறை. தனிப்பட்ட அர்த்தம், ஒவ்வொரு நபருக்கும் வாழ்க்கை என்பது தனித்துவமானது. இது அவர்களின் அனுபவங்கள், உணர்வுகள், உறவுகள் மற்றும் இலக்குகளை உள்ளடக்கியது. தத்துவார்த்த அர்த்தம், வாழ்க்கையின் அர்த்தம், வாழ்க்கையின் நோக்கம் போன்ற கேள்விகளுக்கு பல்வேறு தத்துவங்கள் பல்வேறு விடைகளை அளிக்கின்றன. சமூக அர்த்தம், வாழ்க்கை என்பது சமூக உறவுகள், கலாச்சாரம், மதம் போன்ற பல்வேறு காரணிகளால் பாதிக்கப்படுகிறது. வாழ்க்கை பற்றிய சில முக்கியமான கேள்விகள். வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? நாம் ஏன் வாழ்கிறோம்? நாம் எப்படி வாழ வேண்டும்? நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கை பற்றிய சில முக்கியமான கூற்றுகள். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். வாழ்க்கை என்பது ஒரு பரிசு. வாழ்க்கை என்பது ஒரு களம். வாழ்க்கை என்பது ஒரு சவால். வாழ்க்கையை எப்படி பார்ப்பது என்பது ஒவ்வொருவரின் தனிப்பட்ட தேர்வு. வாழ்க்கை பற்றி மேலும் என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது? வாழ்க்கையின் இலக்கை எப்படி நிர்ணயிப்பது? வாழ்க்கையின் சவால்களை எப்படி சமாளிப்பது? வாழ்க்கையின் அர்த்தத்தை எப்படி கண்டுபிடிப்பது? உங்கள் கேள்வியை இன்னும் தெளிவாக கேளுங்கள், நான் உங்களுக்கு உதவ முயற்சிப்பேன்.